Hello guys, welcome back to channel. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலை பற்றியும் இந்த கோழியை பற்றியும் update நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலனா மேலே ஐ பட்டனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கோழிக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் கூட செக் பண்ணி பாருங்கள். போன வீடியோவில் இந்த சேவலையும் இந்த கோழியும் ஒரு வாரம் வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் கொடுத்துருவேன்னு நான் சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலும் கோழியும் நம்மக்கிட்ட தான் இருக்கும். நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு கதிர்கோழி இருந்துச்சுல்ல, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான் ப்ரீடுக்காக நம்மக்கிட்ட அந்த கதிர்கோழியை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 2 மாதமாக நம்மக்கிட்ட இருந்துச்சு. முட்டை வைக்காமல் இருந்தனால அந்த கதிர்கோழிக்கு பதிலாக வேறு கோழி கேட்டேன். இந்த பால்ஜாவா கோழியும் கொடுத்தாரு, இது கூடவே இந்த யாக்கத்து சேவலையும் கொடுத்தாரு. நான் எதுக்காக இந்த சேவலையும் கோழியும் திரும்பவும் கொடுக்கலான்னு இருந்தேன்னா, இந்த சேவலையும் கோழியும் விடுற மாதிரி நம்மக்கிட்ட வேறு கூண்டு இல்லை, 2 கூண்டு தான் இருக்குது. 2 கூண்டுலேயும் கோழி இருக்குது. ஒரு கூண்டில் நாட்டுக்கோழியை விட்டு வச்சுருக்கேன், இன்னொரு கூண்டில் நம்மளுடைய நாட்டுரங்க கோழியும் பொட்டமாரி சேவலையும் விட்டு வச்சுருக்கேன். இவங்க 2 பேரையும் விடுற மாதிரி தனியாக வேறு கூண்டு இல்லை. இங்கே ஒரு பழைய கூண்டு இருந்துச்சு, அந்த கூண்டு சேஃப் இல்லாதனால நான் கீழே செட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இவங்க 2 பேரையும் அந்த கூண்டில் தான் நான் விட்டு வைக்கிறேன். அப்பப்போ மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் நேரம் மேய்க்க விட்டுன்னு தான் இருக்கேன். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழியும் நம்மக்கிட்ட இருக்கிற சண்டை கோழியும் நான் ஒன்றா மேய்க்க விடுவேன். அவங்கள அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க 2 பேரும் நான் தனியாக மேய்க்க விடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சண்டைக்கோழி வந்து இதை பார்த்து மற்ற கோழி பயந்து ஓடனாலும் இது துரத்தி துரத்தி அடிக்குது. அதே போல் இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா சும்மா கிடையாது. நம்மக்கிட்ட நாட்டு சேவலை இருக்குது, அப்புறம் பொட்டை மாதிரி சேவலை இருக்குது. அதை பார்த்தாலே சும்மா விட மாட்டேங்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மாற்றி மாற்றி மேய்க்க விட்டுன்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ஒத்தக்கண்ணு சேவலுக்கும் கொஞ்சம் நாளாக உடம்பு சரியில்லை. அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அது ரெடி பண்ணுன்னா கூட எந்த சேவலும் இருக்கக்கூடாது. நாட்டு சேவல் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அது கீழே எடுத்துகிட்டு போய் கூட ஒத்தக்கண்ணு சேவலை ரெடி பண்ணிடுவேன், நாட்டு சேவல் கண்ணில் காட்டாமல். இந்த சேவலை இருக்கும் போது ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்கண்ணா அப்படின்னு. இல்லைடா பார்த்துக்கலாம், வச்சுக்கோ, ப்ரீட் பண்ணு அப்படின்னாரு. சரி ஓகேண்ணா அப்படின்ட்டு நானே வச்சுக்கிட்டேன். அவர் எப்போ கேட்பாரோ அப்போ தான் கொடுப்பேன். அது வரைக்கும் நம்மக்கிட்ட தான் இந்த சேவலும் கோழியும் இருக்கும். இவங்கக்கிட்டேருந்து எப்படியாவது சிக்கன் எடுக்கணும். அதே போல் இந்த சேவலுக்கு ரோஸ் அதிகம். நான் எதுவுமே பண்ணல, லைட்டாக தான் கையை வைக்கிறேன். என்ன பண்ணுதுன்னு நீங்களே பாருங்கள். சண்டை கோழி வளர்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியும். நான் எதுவுமே பண்ணல, ரொம்பலாம் போட்டு இது பண்ணல, லைட்டாக தான் கையை வைக்கிறேன். அந்த அளவுக்கு ரோசம் இருக்குது இந்த சேவலுக்கு. இவங்க 2 பேருக்கும் இந்த மாடி நல்லாவே செட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்லா பழகிட்டாங்க. சேவல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையில் பழகின சேவை. ஆனால் கோழி அப்படி கிடையாது. வந்த புதுசில் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் பக்கத்துலேயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எப்படியோ ஓட்டி விட்டேன். சரி இதுக்கப்புறம் காலில் கயிறு கட்டாமல் திறந்து விட்டேன்னா எங்கேயோ ஓடுற போகுது அப்படின்னு ஒரு வாரமாக காலில் கயிறை கட்டி விட்டு தான் நான் திறந்து விட்டு இருந்தேன். இப்போ பால் ஜாவா கோழி நல்லா பழகிடுச்சு, எங்கேயும் போகிறதில்ல. கிட்ட போனால் கூட பயப்படாமல் அமைதியாக தான் இருக்குது. ஏன்னா பால் ஜாவா கோழி வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இருக்கும்போது மேய்ச்சலில் இருந்த கோழி நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் மாடியில் மேயிறனால அதுக்கு வந்த புதுசில் ஒன்றுமே தெரில. இப்போ நல்லாவே பழகிடுச்சு. அதாவது அவர்கிட்ட இருக்கும்போது தோட்டத்தில் மேய்ஞ்ச கோழி, இப்போ பால் ஜாவா கோழிக்கும் யாக்குத்து சேவலுக்கும் இன்னொரு கூண்டு ரெடி பண்ணோம். ஆனால் மாடியில் ரெடி பண்ண போகிறதில்ல, கீழே தான் நான் செட் பண்ண போகிறேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்க 2 பேருக்கும் கீழே தான் நான் கூண்டை செட் பண்ண போகிறேன். இந்த கூண்டில் என்ன விடுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். சண்டை கோழிக்குன்னு தனியாக கூண்டு கீழே செட் பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, கீழேனா வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் கிடையாது, வேஸ்ட்டு ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூமில் தான் சண்டை கோழிக்குன்னு தனியாக கூண்டை செட் பண்ண போகிறேன். கூண்டு செட் பண்ணும் போது நான் update பண்ணுறேன். இந்த நாட்டுரங்க கோழியை பற்றி உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லியே ஆகணும். இது கோழியா இல்லை மிஷினானே எனக்கு தெரில. ஏன்னா போன டைமில் இந்த கோழி 18 முட்டை அடித்து அவையும் உட்காரல. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கேப்லேயோ இல்லை 2 வாரம் கேப்லேயோ திரும்பவும் முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. இந்த வாட்டி அவையும் உட்காரன்னு பார்த்தேன், இந்த வாட்டியும் அவையும் உட்காரல. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 24 முட்டை இட்டுருச்சு. இன்னமும் முட்டையிட்டுன்னு தான் இருக்குது. இந்த சேவலையும் இந்த கோழியும் ஒன்றாவே நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்டேருந்து நான் வாங்கினேன். அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி ஃபஸ்ட் ஈடு முட்டையிட்டு முடித்து ரெண்டாவது ஈடு முட்டையிட்டுன்னு இருக்கும்போது நான் வாங்கினேன். சரி, ஃபஸ்ட் ஈடு முட்டை வைக்கிறனால அவையும் உட்காராமல் இருந்திருக்கும். ரெண்டாவது ஈடில் முட்டையிட்டு முடித்த பிறகு அவையும் உட்காருன்னு நினச்சேன். ரெண்டாவது ஈடும் அவையும் உட்காரல. அது பாட்டுன்னு முட்டையிட்டுனே இருக்குது அன்லிமிட்டாக. இன்னும் எத்தனை முட்டை வைக்குன்னு தெரில, பார்ப்போம். அப்போவே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இந்த வாட்டியாவது அவையும் உட்காரமா இல்லை உட்காராதா அப்படின்னு. அதனால தான் நான் 2 நாட்டுக்கோழியாக வாங்கி விட்டேன். அதில் இப்போ ஒரு கோழி அவையும் உட்காந்துருச்சு, இன்னொரு கோழி முட்டையிட்டு முடிச்சு அவையும் உட்காரல. 2 கோழிக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் ஈடு தான். என்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சிது. அதாவது நான் வாங்கி விட்டு 3 நாள் சென்று தான் முட்டையே வச்சுது. கோழி அவையும் உட்காரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் 9 சண்டைக்கோழி முட்டையை வச்சேன். கரெக்டாக 4 நாள் சென்று கோழி அவையும் உட்காந்துருச்சுன்னு இன்குபேட்டரில் இருந்த 9 முட்டையை எடுத்து கோழிக்கிட்ட வச்சேன். கோழியும் ஃபஸ்ட் டைம் அவையும் உட்காரனால முட்டையில் சரியாக உட்காரல. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த 9 முட்டையை எடுத்து திரும்பவும் இன்குபேட்டர்லேயே வச்சுட்டேன். சரி, இந்த கோழி கரெக்டாக அவையும் உட்காருதா இல்லையா அப்படின்னு 4 நாள் பார்ப்போம் அப்படின்னு அந்த டைமில் வச்ச 3 முட்டையை மட்டும் எடுத்து இந்த கோழிக்கிட்ட வச்சேன். அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். 4 நாள் செட்டு பார்க்கும்போது முட்டையில் கரெக்டாக உட்கார ஆரம்பிச்சுது. அதனால் நான் என்ன பண்ணேன், 3 முட்டையை எடுத்து இன்குபேட்டரில் வச்சுட்டேன். இன்குபேட்டரில் வச்ச 9 முட்டையில் 5 முட்டையை மட்டும் எடுத்து இப்போ இந்த கோழிக்கிட்ட வச்சுருக்கேன். இதில் எத்தனை முட்டை பொரியுன்னு தெரில. கரெக்டாக பொரியிற டைமில் இன்குபேட்டரில் இருந்த மீதி முட்டையும் எடுத்து நான் இந்த கோழிக்கிட்ட வச்சுருவேன். அதாவது அந்த 9 முட்டையில் 5 முட்டை மட்டும் தானே நான் வச்சேன். இப்போ அந்த இன்குபேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 4 முட்டை இருக்குது. அந்த 4 முட்டையும் வச்சுருவேன் கரெக்டாக பொரியிற டைமில். அது மட்டும் இல்லாமல் அந்த 9 முட்டை வச்ச டைமில் 5 நாட்டுக்கோழி முட்டையும் 10 காடை முட்டையும் வச்சேன். அதனால் அந்த சண்டைக்கோழி முட்டை பொரியிற டைமில் அந்த முட்டைலாம் பொரியும். அப்போ பொரியிற டைமில் அந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோழிக்கிட்ட வச்சுருவேன். ஏன்னா எல்லா முட்டையும் ஒரே டைமில் வச்சேன், அதனால் ஒரே டைமில் பொரியும். காடை முட்டை மட்டும் 2 நாளைக்கு முன்னாடியே பொரிஞ்சிரும். ஏன்னா எல்லா முட்டையும் கோழிக்கிட்ட ஒன்றா வைக்க முடியாது.
சில முட்டை பொரியும், சில முட்டை வீணாயிடும். அதனால தான் இந்த மாதிரி பாதி முட்டையை இன்குபேட்டரில் வச்சேன், 5 முட்டையை மட்டும் கோழிக்கிட்ட வச்சேன். இன்குபேட்டரில் எத்தனை முட்டை வச்சேன், எப்போ வச்சேன், எந்த டைமில் பொரியும், இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.